பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. அதில் சட்டம் மற்றும் சிறைத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி கலந்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மணமேல்குடி மற்றும் போட்டிப்பட்டினம் இரு இடங்களில் திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ரகுபதி கலந்து கொண்டார். மற்றும் தேர்தல் பணிக்குழு செயலாளர் பரணி கார்த்திகேயன், மணமேல்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் சீனி, மணமேல்குடி வடக்கு ஒன்றிய செயலாளர் சக்தி ராமசாமி மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகளும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். அதில் பேசிய சட்டம் மற்றும் சிறைத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி கூறுகையில், ஒவ்வொரு தொண்டர்களும் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும் என்பது தளபதி அவர்களின் விருப்பம். அதேபோல் ஒவ்வொரு உறுப்பினரும் முழு திருப்தியுடன் நமது கழகத்திற்கு அரும்பாடுபட வேண்டும் என்று கூறினார். அதேபோல் திறமையாக செயல்பட்ட கழக வீரர்களுக்கு சான்றிதழும் கேடயமும் வழங்கப்பட்டது. வரும் உள்ளாட்சி தேர்தலிலும் சரி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் நாம் தான் வெற்றி பெற வேண்டும் என்று கூறினார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் எப்படி தமிழ்நாட்டை முழுமையாக கைப்பற்றினோமோ அதேபோல் வரும் தேர்தலிலும் தமிழ்நாட்டை நாமே கைப்பற்ற வேண்டும். அதனால் நிர்வாகிகள் முழு மனதுடனும் ஒவ்வொரு இடமும் நம் கழக பணிகளை கூறி நமக்காக பாடுபட வேண்டும் என்று கூறினார்.